Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே அந்த பழைய பொருட்களும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தாங்க. பூஜா பிளேட்டு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. அந்த காலத்து காப்பரு, பட் நல்ல கண்டிஷனில் ஷைனிங்காக இருக்குது. வெளி சைடு இருக்கிறது வெறும் மெழுகு தான், யூஸ் பண்ணாத காப்பர் பிளேட்டு. இப்போ உள்ளதெல்லாம் தகடு அவ்வளோ அழுத்தமாக இருக்காது. இதில் நல்ல கனமாக இருக்கக்கூடிய தகடு. சைஸ் வந்து எட்டு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு ஹைட் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க, எண்ணூறுரூபா. நம்ம பூஜைக்கு பூஜா பர்பஸ்க்கு வச்சுக்கலாம், நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தலையில் உள்ள ஒரு முளைப்பாரி தான். வெள்ளைப்பித்தலை அது பார்க்குறதுக்கு வந்து வெள்ளி மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. உள்ள சின்ன ஹோல் இருக்குது பாருங்கள். அது இந்த இந்த பீஸ்லாம் அப்படின்னா இந்த நவராத்திரி நேரங்களில் கொஞ்சமாக முளைப்பாரி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சீருக்கு இந்த சைடு வந்து அஞ்சு பீஸ் வைப்பாங்க. ஒவ்வொரு இதுலேயுமே அது முறையாக வைக்கிறதுங்கிறது அஞ்சு பீஸ். அதனால் ஒரே மாதிரி அஞ்சு பீஸ் கிடைக்கும். இது நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அஞ்சு அஞ்சு பீஸ் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இது இந்த அஞ்சு பீஸையுமே அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். வெள்ளை பித்தளையெல்லாம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது கிடைக்கிறது. நம்ம செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டில் கொடுக்கணுங்கிறதுனால அதான் உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாகவே போட்டிருக்கேன். கேஜி ரேட்டுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஆஃபரில் தாங்க இன்றைக்கி கொடுக்குறேன். அஞ்சு பீஸும் மூணு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய, மூணு கிலோ இருக்கும் அது எல்லாமே வெயிட். இது இது வந்து கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. மொத்தமாக அஞ்சு பீஸ் வந்து seven thousand five hundred for five pieces. அப்படியே செட்டாக தான் கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. வாங்குறவங்களுக்கும் ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கட்டுங்கிறதுக்காகத்தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கோவலை, சின்ன கோவலை, நல்ல உயரமாக இருக்கக்கூடியது. லிக்விட் ஐட்டம் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பால் தயிர்லாம் உர ஊற்றி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு முந்நூறு நானூறு எம்எல் கிட்ட பிடிக்குங்க. செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அப்பப்போ செட்டாக கிடைக்கும், சில நேரம் சிங்கிளாக கிடைக்கிறது. இது அப்படியே இந்த தடவை சிங்கிளாக தான் கிடச்சிருக்கு, வாங்கி போட்டிருக்கேன். சைஸ் வந்து நாலு இன்ச்சு அந்த கோவலை. அடுத்தா பார்க்குறது வெங்கலத்தில் உள்ள ஒரு சொம்பு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பூஜையில் நம்ம பூஜை அறையில் நம்ம தீர்த்தம் வச்சு வைக்கிறதுக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நாலு இன்ச்சு சைஸ் உடையது, தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய வெங்கல சொம்பு. அடுத்தா பார்க்குறது இன்றைக்கி பார்க்குறது வந்து ஒரு செங்காலி படி அப்படின்னு சொல்லக்கூடியது. கருங்காலி வகையில் இது ஒரு வகை. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இதுவும் எவ்வளோ மெல்லிசான ஒரு இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கான ஒரு மரம் வந்து அவ்வளோ இது, அந்த மரம் வந்து ரொம்ப நல்ல மரம். அந்த அவ்வளோ ஹார்டாக அழுத்தமாக உள்ள மரம். அதனால தான் இந்த அளவுக்கு அவங்களால வந்து உள்ளே வந்து குடஞ்சி செய்ய முடியுது. இல்லைன்னா இந்த அளவுக்கு செய்யும் போது வெடிச்சிரும். அதில் அது கொஞ்சம் கூட வெடிக்காமல் சூப்பராக இருக்கக்கூடியது. இது படி வந்து உங்களுக்கு மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு மூணு மூன்றரை இன்ச்சு சைஸ் உடையது அந்த படி. ஆயிரத்தி எண்ணூறுபாங்க அது செங்காலி படி. இது வந்து அதிலே ரோஸ்வுட் படி, மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு உள்ளது. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த வரும்பெல்லாம் பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா இங்கே வந்து கண்டிஷனில் கிடைக்கிற பொருட்கள் ரொம்ப கிடைக்காது. எல்லாமே வந்து கண்டிஷனில் கிடைக்காது. எல்லாமே கலந்து தான் வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். ரோஸ்வுட் படி வந்து ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான் இது. அந்த மூடி கேப்பில் லேசாக ஒரு சிப்பு இருக்குது. இதில் எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். இதுவும் நல்லா உள் உள் சின்ன சின்ன இந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்கிறது நம்ம பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வரோம். ஏன்னா கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி பீஸ் எல்லாமே. இப்போ மூடி இல்லாமல் நிறைய இடத்துல இருக்குது. இந்த மூடி மட்டும் மிஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி செட்டாக இருக்கிறது ரொம்ப பார்த்தா வாங்குகிறோம். பத்து இன்ச்சு சைஸோடையது ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பானை தான். இது நல்ல கண்டிஷனில் இருக்க ஒரு சின்ன ஒரு பானை. எவ்வளோ சைஸ் சின்னது பாருங்கள். ஒன்றரை ஒரு ஒன்றே கால் லிட்டர் ஒன்றரை லிட்டர் தான் பிடிக்கும். நம்ம கையில் தூக்குறதுக்கே அவ்வளோ ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த வாகு அவ்வளோ வாட்டம், வித்தியாசமான ஒரு வாட்டம். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. அடியில் மெழுகோடையே இருக்கக்கூடியது. நல்ல மேலெல்லாம் நல்லா பித்தளையெல்லாம் கனமாக அந்த ராடு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ அழகாக வித்தியாசமாக இருக்குது பார்க்கவே. நம்ம நம்ம வீட்டு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பால் குடம் எடுக்க அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான பீஸு ஆயிரத்தி அறநூறுபா அது. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள உள்ள ஒரு புட்டுத்தட்டு உள்ள ஒரு பானை தான். இது வந்து நம்ம புட்டுத்தட்டுக்கு புட்டு அவிக்க வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு இட் தட்டு இட்லி மாதிரி ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும் பானை. இந்த பானை இந்த அடி பீஸ் வந்து தனியாக நம்ம காஃபி போட டீ போட எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது, சூப்பராக. வெளியிலையும் நம்ம நல்ல கண்டிஷனில், உள்ளேயும் புது ஈயத்தோடு இருக்குது. கரெக்டாக பொருந்துறது. மூடி எல்லாமே நல்ல ஒரு இந்த சின்ன சைஸ்லாம் வந்து எப்படின்னா ரொம்ப அவைலபிளே கிடையாது மார்க்கெட்லேயே. இருந்தாலுமே அவங்கவுங்க எடுத்து அந்த சோப்பீஸில் கண்ணாடி சோப்பீஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சுருவாங்க. நம்ம கஸ்டமருக்கு நம்ம பெரிய இட்லி பானை கூட கிடைக்கும். இந்த இந்த டைப் வந்து ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அடிப்பானை. ஹை பா மூடியோட சேர்த்தோம்னா ஏழு இன்ச்சு ஹைட் வருங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த பானை, இட்லி பானை. அடுத்தது பார்க்குறது இது வந்து புட்டு கொலா புட்டுக்குள்ள ஒரு இது. கீழே வந்து வெண்கல சொம்பு மாதிரி இருக்கக்கூடியது, மேலே இந்த மாதிரியான டைப்பில் இருக்குது. உள்ள ஒரு சில்லு மாதிரி வரும், அது மிஸ்ஸிங்க, கிடைக்கல. இதெல்லாம் ஆன்டிக் பீஸுங்கிறதுனாலே கிடைக்கிறது தான். நம்ம துணி மாதிரி போட்டுட்டு வேக வச்சுக்க வேண்டியதுதான். இல்லைன்னா அலுமினியத்தில் வர அந்த இடியப்ப கட்டைக்கெல்லாம் வர்றதில் முறுக்கச்சு வர்றதில் இருக்கிறதுல எதுவும் எடுத்து போட்டுக்கணும். இப்போதைக்கு நமக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு, அதே மாதிரியே போட்டிருக்கேன். ஏன்னா இந்த புட்டு கொலா கொலா புட்டு இதெல்லாம் பித்தளையில் கிடைக்கிறது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. அதனால் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நல்ல வெயிட்டும் நல்ல வெயிட் உள்ளது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். கீழே இருக்க அந்த சொம்பு, மேலே இருக்க அந்த பாட் அப்படியே சேர்த்து ச சைஸ் வந்து நல்லா ஒன்றே ஒரு அடியை விட பெரிய சைஸு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இது வந்து நல்ல வித்தியாசமான ஸ்டாண்டு. நாலு சைடும் சு நல்ல மணி தொங்க விட்டுருக்காங்க. சுற்றிலுமே அது போக மூணு மணி இருக்குது. ஒவ்வொரு இதுலேயுமே அஞ்சு மணி அந்த மாதிரி இருக்கிறது. பெரிய மணி மூணு மணி, சின்ன மணியில் ரெண்டு மணின்னு ஒவ்வொரு சைடும் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக கோத்துருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டாண்ட்லேயே ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு. நல்லா வாங்கிட்டு வந்த வாக்கில் நான் அப்படியே போட்டிருக்கேன். நல்ல கனமும் கூட, பார்க்கவே அதை சவுண்டு வந்து நல்லா அந்த இப்படி நம்ம தூக்கும் போதே அந்த சவுண்டு கேட்குது. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு தெரியலை. வாங்கி இது அதே மாதிரி இந்த இதுலேயுமே அவ்வளோ டிசைன் இருக்குது. பட் நான் வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன், அதனால் அந்த டிசைன் அவ்வளோ தெரியலை. வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன், டைம் இல்லாததுனால. நல்ல ஒரு ஒரு சாமி சிலையெல்லாம் வச்சு ஒரு கார்னர் பிளேஸில் வைக்க கொள்ள டெக்கரேட்டிவ்க்காக இருக்க யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமானது. வெயிட்டே அஞ்சு கிலோ வரக்கூடியதுங்க. இது வந்து கிலோ ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Seven thousand nine hundred. நல்ல வித்தியாசமான பொருட்களை ஒவ்வொரு நாளும் நம்ம கொண்டு வந்து போடணும், வாங்குறவங்களுக்கு பா நல்ல வித்தியாசமான பொருட்கள் காமிக்கணும்னு தான் பார்த்து எடுத்துகிட்டு வரோம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு காது வச்ச தூக்கு தான். காது வச்ச தூக்கு நம்ம நே போட்டிருந்தது நிறைய பேர் கேட்டிருந்ததுனால திரும்ப திரும்ப போட்டுட்ருக்கேன். இது சைஸ் வந்து எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வெயிட்டும் நல்ல ஒரு நல்ல ரெண்டு கிலோ கிட்ட வெயிட் இருக்கக்கூடியது. ஈயமும் நல்ல கண்டிஷனில், ஓரளவு கண்டிஷனில் இருக்குது. உள்ளே இருக்கிறதும் வந்து கொஞ்சம் அந்த பழைய ஈயம் தான், ஒரு இருந்தாலுமே அந்த ஈயம் போகலை, நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இது இந்த இந்த தூக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறதுக்கு, ஒரு கட்டி சோறு கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு சைஸ் இருக்கக்கூடியது. இப்போ பார்க்குறது வந்து அதுலேயே பெரிய சைஸு. இது வந்து ஒரு சீர்க்கு வைக்கிறதுக்கு, ஒரு பலகார குடம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸு. வெயிட்டே மூன்றரை கிலோ வரக்கூடியதுங்க. பதினோரு இன்ச்சு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். உள்ளே வெளியில் ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸை பொறுத்து அதோட வெயிட்டை பொறுத்து தான் காஸ்ட்டு டிஃபர் ஆகிறது. இது பதினோரு இன்ச்சுக்கு பதினோரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மூன்றரை கிலோ வெயிட்டு, ஐயாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டுமே உங்களுக்கு இன்றைக்கி வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் தான் கொடுத்துரு கொடுக்குறேன். சின்னது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், பெருசு வந்து ஐயாயிரத்தி இரநூறு, ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் எல்லாமே அவ்வளோதாங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒவ்வொரு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.